தமிழகத்தின் தற்கால அரசியல் நிலை குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
தமிழகத்தினுடைய தற்கால அரசியலை பத்தி என்னிடம் கேட்கிறீங்க. உலக namadhurimai kakkum katchi, எங்களுடைய katchi இன்னும் வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து அந்த ஃபைனல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இறுதி பதிவு எண் எங்களுக்கு கிடைக்கல. எந்த நேரத்தில் எங்களுக்கு கிடைக்கும், அது கிடைக்கப்பெற்ற உடனே எங்களுடைய தேர்தல் அரசியல் ஆரம்பிக்கும். அதுவரை தமிழகமும் மத்திய நிலையிலும் அரசாங்கம் எவ்வாறு செயல்பட வேண்டும், மக்களுடைய போக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட நாங்கள் மக்களுக்கு அவ்வப்போது காணொலி மூலம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தற்போது எங்களுடைய அரசியல் தேர்தல் அரசியல் உள்ளாட்சி தேர்தல் வந்து ஆரம்பிக்கும். புதிய வரவாக இருக்கும் விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடையும் அவர்களுடைய கொள்கையையும் அறிந்த பிறகு அவர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டுமா வேண்டாமா என்கின்ற நிலைப்பாடும் எதிர்காலத்தில் எடுக்கப்படும். இப்போ தமிழகத்துல தமிழக 8 கோடி மக்களுடைய நலன் சார்ந்த ஒரு அரசியலை மட்டும் நம்ம முன்னெடுக்க வேண்டிய நிலை இருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களும் அதிமுகவும் போடுகின்ற சண்டை மிகப்பெரிய அளவுல ஒரு சீர்கேடு தமிழகத்திற்கு. அதை முதல்ல உணரணும். அறிந்தோ அறியாமலோ பாரதிய ஜனதா katchi மேலும் 5 ஆண்டு காலம் இந்திய துணைக்கண்டத்தை ஆளப்போகின்ற காலகட்டத்தில் அவர்களிடம் இருந்து மிகப்பெரிய அளவில் மத்திய தொழில்நுட்பம் இருந்து பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் ஒத்துப்போகும் அரசியல் செய்ய வேண்டும். அதற்கு திமுக 100 ரூபாய் நாணயத்தை அவருடைய தந்தையார் கலைஞர் அவர்களுக்கு வெளியிட்ட போது பிஜேபியை அழைத்து நிகழ்ச்சி நடத்தியதை வரவேற்கிறோம். தேர்தல் காலத்தில் தேர்தல் அரசியலை பார்த்துக் கொள்வோம். மற்ற நேரத்தில் மக்களுடைய நன்மை, வாக்களித்த மக்களுடைய நன்மையை முன்வைத்து அரசியல் செய்ய மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் திமுக அரசியல். அது மட்டும் இல்லாம திமுக அதிமுகவும் பிஜேபியும் சண்டை போடுறது ஒரு பலனே இல்லை. அதிமுக பெரிய ஒரு விமர்சனம் இவர் மேல வைக்கிறாங்க, யாரு? அண்ணாமலை மேல. அதற்கு அவர் இடம் கொடுக்குறாரு. அவர் ஒரு சிறந்த நிர்வாகி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு அவர் டிஜிபியா போடல, சாராயம் இருக்காது, போதை இருக்காது, ரவுடிசம் ஒழிய மொழி அடியோடு இருக்கிறாரு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தலைவர், அரசியல் தலைவர் பார்வை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்று சொன்னால் அது கேள்வி. ஒரு எதிர்கட்சி தலைவரை போய் அந்த அளவு தரம் தாழ்த்தி விமர்சனம் செய்வதை யாரும் ஏற்க முடியாது. அது மட்டும் இல்லாம பிஜேபி என்ன நினைக்கிறேன்னா, அதிமுகவை பின்தள்ளி அல்லது அதிமுக இணையாக இரண்டாவது மூன்றாவது இடத்துல பாரதிய ஜனதா katchi ஒருவரை ஒரு வெற்றியாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாடு மிக மிக அபத்தமான ஒரு செயல் திட்டம். ஏனென்று சொன்னால் 540 பாராளுமன்றத்துல ஏறத்தாழ 40 சீட்டை இங்கேயே அதிமுகவுடைய வெற்றிக்கு நீங்க விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிற 500 சீட்டுக்கு தான் நீங்க போராடணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பு பிஜேபி. அதை விடுத்து நீங்க என்ன பண்றீங்க? திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அதிமுக வீழ்ச்சி அடையும். திமுக வெற்றியை திமுக வெற்றியாக பார்க்கக்கூடாது. திமுக வெற்றி காங்கிரஸ் உடைய வெற்றி. காங்கிரஸ் உடைய வெற்றி பிஜேபிக்கு 2029 பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி. அதை உணரணும். காங்கிரஸ் மத்தியில் ஆளணுமா? ஆழ்ந்தால் நல்லது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எத்தகைய அளவில் இருக்கிறோம், நேருவை போல, இந்திரா காந்தியை போல, ராஜீவ்காந்தி அவர்களை போல அறுதி பெரும்பான்மை கொண்டு ஆளணும். மன்மோகன் சிங்கை போலவோ நரசிம்மராவ் அவர்களை போலவோ இப்ப மோடி பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, ரெண்டு கட்சிகளுடைய கூட்டணி. இது மாதிரி பண்ணா நல்லதோ கெட்டதோ ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு நல்ல திட்டம் கொண்டு வர வேண்டும் சொன்னால் நிறைய சமரசம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் கூட்டணி. அதனால தெரிந்தோ தெரியாமலோ யார் மத்தியில் ஆட்சி செய்தாலும் அறுதி பெரும்பான்மை கொண்டு ஆட்சி செய்யணும். அதற்கு காங்கிரஸ் முன்னெடுப்பு செய்யணும். காங்கிரஸ் அனைத்து மாநிலத்திலும் மிகப்பெரிய அளவுல தன்னுடைய போட்டியை அதிகரித்து, எண்ணிக்கையை அதிகரித்து அறுதி பெரும்பான்மை கொண்டு இந்தியாவை ஆளுவதில் யாருக்கும் எதிர்ப்பு இருக்க முடியாது. ஆனால் மதசார்பற்ற ஒரு கொள்கை, இந்துத்துவ கட்சி, இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவற்ற கட்சி என்பதை மட்டும் ஒரு குறையாக சொல்லி, ஒரு நாட்டுல 1008 பிரச்சனைகள் இருக்கு. அதில் ஒன்றுதான் சிறுபான்மையினுடைய பிரச்சனை. அந்த சிறுபான்மை பிரச்சனை தான் உலகத்திலேயே இந்தியாவிலேயே ஒட்டுமொத்த பெரிய பிரச்சனையாக பரிமாற்றம் செய்து பிஜேபியை புறந்தள்ளுவது ஏற்புடையது அல்ல. அதற்கு அதை முன்னிறுத்தி தயவு செய்து வருங்காலத்தில் அதிமுகவும் பிஜேபியும் ஒத்து போனோம். இப்போ ஒரு சமயம் திமுக கூட்டணி உடையலன்னு சொன்னா நிறைய கூட்டணிகள் கட்சிகள் என்ன யாருக்கு அது அனுகூலமா இருக்கும்? திமுக. திமுக ஜெயிக்கிறத பத்தி கவலையே கிடையாது, ஜெயிச்சுட்டு போட்டோம். அவர் முதலமைச்சர் ஆகட்டும், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகட்டும், அப்புறம் பிற்காலத்தில் முதலமைச்சர் ஆகட்டும், அவருடைய பேர கொள்ளு பேர இன்பநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகட்டும், எது வேணா ஆகட்டும். ஆனா வருகின்ற நபர்கள் ஆட்சி மக்களாட்சியாக இருக்கணும். ஒரு தேர்தல் சூழ்ச்சி கொண்ட, தேர்தல் வியூகத்தில் கொண்ட ஒரு வெற்றியாக அமையாமல் மக்கள் நலன் சார்ந்த ஒரு வெற்றியாக அமைய வேண்டும் தான் namadhurimai kakkum katchiயினுடைய மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கின்ற ஒரு கருத்து. அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, தயவு செய்து இங்க திமுக வெற்றியை நான் குறைச்சி மதிப்பில்லை. ஆனா 38 கொடுத்தோம், என்ன கிழிச்சாங்க. இப்ப நம்ம 40 சீட்டு கொடுத்தோம், என்ன கிழிக்க போறாங்க. அதனால தயவு செய்து ஒத்த கருத்து கொண்ட ஆட்சி இருந்தா தமிழகத்திற்கு நன்மை. அந்த மாதிரிதான் இருந்தது அதிமுக. அண்ணாமலை அது மிகப்பெரிய அளவுல அந்த சீர்கேடு கொடுக்கிறாரு. அது மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன்.
திமுகவுடைய வெற்றி தமிழகத்தில் அது திமுக வெற்றியை மட்டுமல்ல, அது காங்கிரசுடைய வெற்றி. காங்கிரசுடைய வெற்றி பிஜேபியுடைய வீழ்ச்சி. இதை மனதில் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மட்டும் அதிமுகவை தொந்தரவு செய்யாமல், தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய வெற்றியை இடையூறு செய்யாமல், அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்காமல் விட்டு மீதமுள்ள மாநிலத்தில் உங்களுடைய அரசியல் செய்தால் மிகப்பெரிய அளவில் 2029இல் பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுகூலமாக இருக்கும் என்பதை மட்டும் மனதில் கொள்ளலாம். அதை விட்டுட்டு இந்த அக்கப்போர் பண்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்க மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன், காங்கிரஸ் வரட்டும், அறுதி பெரும்பான்மை வரட்டும், அதுவரை பாரதிய ஜனதா அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி செய்வதுதான் நாட்டுக்கு நன்மை.